டீ அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடக்க அதை கழுவிட்டு இருக்கிறேன். நாங்கள்லாம் இந்த மாதிரி மண் அடுப்பு போட்டு வச்சுக்கிட்டு மொழுகி கோலம் போட்டு தான் நாங்கள்லாம் சமைக்கணும். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அடுப்பு மொழுகி கோலம் போட்டுட்டு சமைக்கிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வரமிளகாயை வந்து அடுப்பில் சுட்டு தான் வந்து கீரையில் போடுவோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து சுட்டு கீரையில் போட்டுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட காலை வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் போய் இப்போ ஃபஸ்ட்டில் வாசல் கூட்ட போகிறேன். சாணி கரைச்சி போட பைப்பில் இருந்து தண்ணி தூக்கிட்டு வரேன்.
கெட்டியாக இருக்கும் சாணி. அதனால் நல்லா கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இல்லைன்னா வாசலில் போட்டோம்னாக்கா அங்கனக்கு அங்கன புள்ளி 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 புள்ளியாக கிடக்கும். வாசல் வந்து சுத்தம் தெரியாது. அதனால் இந்த மாதிரி கையால் நல்லா கரைச்சி விட்டு நம்ம போட்டால் தான் வாசல் நல்லாயிருக்கும்.
வாசல் கூட்டி சாணி கரைச்சி போட்டுட்டா இப்போ வந்து கூட்டி வச்ச குப்பையை அள்ளிக்கணும்.
எப்பொழுதுமே நம்ம கூட்டி வச்ச குப்பையை வந்து உடனே அள்ளணும். இல்லைனாக்கா நம்ம கூட்டின வாசல்லாம் கோழியை சீச்சி வாசல் பூரா மறுபடியும் குப்பை ஆகிடும்.
கலாவெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, அரவத்தூருக்கு. பிள்ளைங்க ஸ்கூலு லீவு, போய் 2 நாளைக்கு இருந்துட்டு வருவோமான்னு தான் ஹரியும் சிவானி கேட்டாங்க. அதனால நேற்று ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்கு. நல்லா டீ எல்லாம் எல்லாமே அதுதான் பார்க்கும் வேலை. எங்கள் வீட்டு மாடு வந்து சினையாக நின்றுக்கிட்டு இருக்குது. இன்னமும் நாங்கள் பால் வந்து இப்போ கடையில் தான் வாங்கி டீ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு மாதம் ஆகிட்டோம். ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் கடையில் தான் வாங்கி டீ போடணும். எப்பொழுதுமே வந்து நம்ம டீ போட்டோம்னா தண்ணியும் பாலும் நல்லா கொதிய விட்டணும். கொதிய விட்டு தூள் போட்டு தான், தூள் சர்க்கரை வேணுங்கிறவங்களுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டீ அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடக்க அதை கழுவிட்டு இருக்கிறேன்.
என்ன கொஞ்சம் பாத்திரம் தான் கழுவுறாங்கன்னு நினைக்காதீங்க. எப்பொழுதுமே நான் வந்து அப்போக்கப்போ கொஞ்சம் பாத்திரம் கழுவி போடுவேன். ஆம்பளைங்களை விட நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டம். வீட்டு வேலை வந்து நமக்கு தான் கஷ்டம். அதுலேயும் நம்ம சிரமத்தில் இருந்தோம்னா வெளியில் போகணும், நம்ம வேலைக்கு போகணும். அதனால் வந்து ஒரு ஒரு வேலையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். ஆம்பளைங்களை இது பார்க்க நம்ம வந்து எதிர்பாராமல் வந்து நம்ம வந்து நம்ம வேலையை வந்து நம்ம வீட்டு வேலைகளை வந்து அப்போக்கப்போ எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி எப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கணும். பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுனாக்கா நைட்டே கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கணும். இப்போ எல்லாம் கூட பிரிட்ஜ் இருக்குது. எங்கள் பிள்ளைங்கள அனுப்புகிறப்ப எல்லாம் வந்து நாங்கள் காய்கறியை வெட்டி துணியை நல்லா நூல் துணியோட நனைச்சி அதில் காய்கறியை வெட்டி அதில் வந்து நாங்கள் துணியை நனைச்சிட்டு அதில் அள்ளி வச்சுருவோம். காலையில் எங்களுக்கு வந்து நாங்கள் வேலைக்கு போகிறதுனால, வெளியில் நாங்கள் வேலைக்கு போகிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸாக இருக்கும். இப்போ எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுறோம். ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால அப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாத நேரத்தில் எங்களுக்கு ஒன்றும் கஷ்டமாக தெரியாது. நாங்களும் பிள்ளைங்கள 4 பிள்ளைங்கள 3 பிள்ளைங்க, நாங்களும் 4 பசங்க பிள்ளைங்கள தான் அனுப்பணும், ஸ்கூலுக்கு தான் அனுப்புவோம். வெளியில் வந்து நாங்கள் 6 மணிக்கெல்லாம் அறுத்து அதை வயலுக்கு அறுவடைக்கு போகணும். எல்லா வேலையும் பார்த்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வரைக்கும் எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் வெளியில் போவோம். ஒரு ஒரு வேலையுமே ஈஸாக பார்த்து வச்சுக்குவோம். நாங்கள் போனால் தான் எங்களுக்கு அப்போ எல்லாம் வந்து நாங்கள் வெளியில் போய் சம்பாரிச்சுக்கிட்டு வந்தால் தான் சாப்பிடலாம். எங்களை விட கஷ்டமாக இப்போ வீட்டு வேலையோட இருக்கிறோம். ஒரு ஒரு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வெளியில் வேலைக்கு போகிறப்ப எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அறுக்கிறதுக்கு மிஷின் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் மிஷின் வந்ததுனால நம்ம இப்போ வந்து அறுவடை இல்லாததுனால அம்மி பிடிச்சி மசாலா அரைக்கிறதுனால அதே இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுத்துவோம். எங்களுக்கு அதெல்லாம் செய்கிற போது தான் எங்களுக்கு உடம்பு நல்லா இருந்துச்சு. எந்த இதுவும் இல்லை, நல்லா உடம்பு நல்லா ஃப்ரீயாக நல்லா இருக்கும். இந்த வேலையெல்லாம் மசாலா அரைக்கிறது, நெல் குத்துறது, இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோன்னாக்கா தான் நெல் குத்தி தான் சமைக்கணும். அந்த மாதிரி உள்ள நேரத்துல எல்லாம் உடம்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ தான் உடம்புக்கு ஒன்றும் பண்ணுது. நம்ம வேலையை எவ்வளவு அலட்டிக்காமல் செஞ்சோமோ அது நம்ம பொம்பளைங்களுக்கு வந்து எவ்வளோ வேலை நம்ம வந்து வீட்டு வேலை இழுத்து போட்டு செஞ்சோமோ அவ்வளோதுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். நல்லா எந்த இதுவும் பண்ணாது, நமக்கு சோம்பேறியாக வராது. எந்த நேரமும் இப்போ வந்து ஒரு வேலையை தொட்டுட்டு மறு வேலையை தொட்டால் கூட இதை ஏன் இப்போ தொடுதுன்னு வருது இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. எங்களுக்கு வீட்டு வேலை பார்க்க பார்க்க எங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது மாதிரியே தான் வரும். ஓய்வே இருக்காது எங்களுக்கு. நல்லா டீ நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து தூள் போட்டுக்கலாம். பாலும் தண்ணி தான் கொதிய விட்டேன். இப்போ வந்து தூள் போட்டுக்கலாம்.
உடம்புக்கு தெம்பே வந்து நம்ம எவ்வளவு வேலை பார்க்குறோமோ அவ்வளவுக்கு நமக்கு தெம்பு. பாத்திரம் கழுவ கூட மிஷின் வந்துட்டு, துணி துவைக்க மிஷின் வந்துட்டு, துவையல அரைச்சி தேங்காய் அரைக்க, தோசை ஊற்ற கூட மிஷின் வந்திருக்கு. மசாலா இது இப்போ வந்து ஜாமான் அரைக்க மில்லில் அரைச்சிக்கிறோம். வீட்டில் வந்து துவையலெல்லாம் வந்து அம்மியில் தான் அரைக்கணும். எந்த பொருளை வச்சுங்க குழம்புக்கு சட்னிக்கு எல்லாமே நாங்கள் வந்து அம்மியில் தான் அரைச்சி செய்வோம். இப்போ வந்து எல்லாமே மிஷினுங்கிறதுனால வீட்டு வேலை பார்க்க இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தெரியுது. நாங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், வெளியிலையுமே சம்பாதிக்கணும். கொஞ்சம் நேரம் 5 மணிக்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் வயலுக்கு போயிடணும். சும்மாயும் போகக்கூடாது, நீராரத்தோடு போகணும். நைட்டு வடித்து தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அந்த பழைய நீராரத்தை ஊற்றி உப்பு போட்டு கொண்டுக்கிட்டு டீயும் வச்சு எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிடணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு அவங்கவுங்களுக்கும் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வயலுக்கு போயிடுவோம் 6 மணிக்கெல்லாம். பிள்ளைங்கெல்லாம் குளிச்சுட்டு அது போயிடுங்க. நாங்கள் வந்து 10 மணியை போல் தான் வந்து வீட்டில் வந்து விளக்கி கழுவி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கும் பிறகு ரெண்டாவது நடக்கும். நாங்கள் 7 8 மணி வரைக்குமே காலையில் 6 மணிக்கு போகிற நாங்கள் 8 மணி வரைக்குமே வயலில் நின்று வேலை செஞ்சுட்டு தான் வந்து மறுபடியும் வந்து பிள்ளைங்களுக்கு சமைச்சி கிமைச்சி கொடுத்து நாங்களும் காலையில் எழுந்திரிச்சு காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிச்சா தான் நாங்கள் வயலுக்கு வேலைக்கு போகலாம். பிள்ளைங்களையும் அனுப்பி விடலாம். எல்லாம் பிள்ளைங்கள்லாம் எட்டி எட்டி போகுங்க. ஒன்று மன்னார்குடி போகும், ஒன்று இப்படி கொஞ்சம் 10 மைல் வித்தியாசத்தில் போகுங்க. அதுகளை அனுப்பி விட நாங்கள் 3 மணிக்கு எழுந்திரிக்கணும், இல்லைன்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சா தான் நாங்கள் வய வேலைக்கு போக முடியும். அதனால் எங்களுக்கு வந்து உடம்பு வந்து எப்பொழுதுமே நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வேலையெல்லாம் இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஊருக்கு போகிறப்போ இப்படி நான் எப்பொழுதுமே வந்து அது வந்து பிள்ளைங்கள அனுப்பி விடுவோம். நான் வாசல் பெருக்கி சாணி கரைச்சி போட்டு கோலம் போட்டுட்டு ஏதோ கொஞ்சம் பாத்திரம் கிடந்தா விளக்கி கொடுப்பேன். சாணியை அள்ளி போடுவேன். அதுகளுக்கு வந்து சாணி அள்ளுற வேலையை நான் விட மாட்டேன். சாணி அள்ளி கொட்டிட்டு மாடு பார்த்துக்குவேன். இதுதான் என்னோடய வேலை. இப்போ வெளியில் அது போணுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி உள்ற நான் வேலை பார்ப்பேன். நான் டீ சாப்பிட போகிறேன்.
மாமி வந்து வெளி வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. நான் இப்போ தான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் நான் கிளம்பி வந்தேன். அடுப்பு சாம்பல்லாம் அள்ளிட்டு இப்போ கூட்டிகிட்டு மொழிவ போகிறோம். எங்கே கலாவெல்லாம் காணணும்னு பார்க்காதீங்க. கலாவெல்லாம் அறுபத்தூர் போயிருக்கிறாங்க. பிள்ளைங்க ஸ்கூல் லீவுனால ஊருக்கு போயிருக்கிறாங்க.
இந்த அடுப்பு சாம்பலை அள்ளி பாத்திரம் விளக்கையும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் கோழி இருந்துச்சுன்னா கோழி கவுக்கிற இடத்துல இந்த சாம்பலை தூவி விட்டோம்னாக்கா கோழி கவுக்கிற இடம் சுத்தமாக இருக்கும். இதை போட்டு கூட்டி விடணும். இப்போ வந்து வீசி விட்றலாம் கோழி கூட்டுக்குள்ளே.
சாம்பார் விட்டு எல்லாம் கூட்டிட்டோம். இப்போ வந்து அடுப்பு மொழுவிக்கலாம். நாங்கள்லாம் இந்த மாதிரி மண் அடுப்பு போட்டு வச்சுக்கிட்டு மொழுகி கோலம் போட்டு தான் நாங்கள்லாம் சமைக்கணும். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அடுப்பு மொழுகி கோலம் விட்டுட்டு சமைக்கிறது. அடுப்பெல்லாம் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டுக்காரர் இல்லாததுனால கொஞ்ச நாளாக நான் அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணலை. அது உங்களுக்கு இந்த அடுப்பெல்லாம் வந்து சுத்தம் பண்ண தெரியாது. மண்ணுக்குன்னெல்லாம் வச்சு மொழுகி கொண்டை வச்சு மொழுவணும், அடுப்பு புருவமெல்லாம் மொழுவணும். அது உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அதனால் அடுப்பை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆனவொன்னே தான் மண் கையில் தொடணும். இன்னைக்கு தான் அடுப்பே மொழுகுறேன்.
நேற்று என்ன பண்ணீங்க? மாடு ஓட்டிட்டு வளைச்சு வளைச்சு பிடிச்சிங்களா? என்ன பண்ணீங்க?
ஐயா,
நம்ம வீட்டில் தாங்க தான் வந்து டெய்லி படுத்து கிடக்குது. இன்னைக்கு மட்டும் தான் வரல. 2-3 நாளாக மாடு டெய்லியும் கட்டி போட்டிருந்தா இன்னைக்கு வரல, விட்டுட்டேன்.
இங்கேருந்து மதுரை வீரன் கோயிலேருந்து ஓட்டிகிட்டு வந்தேன்.
ம்
ஓட்டிகிட்டு வந்தோடனே உன் மாடு இங்கே நின்னது, குடிச்சிட்டே ஓட்டம்.
ம் ம்
ரெண்டும் ஓடுதுன்னா பெரிய மாடு என் மாடு சேப்பு மாடு வெள்ளை மாடு வந்துட்டு இது ஓடுது குளத்த பார்க்க.
ம் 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 பாருங்க, அடுப்பெல்லாம் மொழுவி கோலை போட்டுட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஒலைய அடுப்பில் வச்சிடலாம். ஒலையில் அரிசி போட்டுட்டேன். சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக காலையில் வந்துச்சு. தண்டுக்கீரை வாங்கி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இதை கடையில் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம சீக்கிரமாக சுத்தம் பண்ணுறதுனா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள பில்லு பூண்டெல்லாம் பொறுக்கிட்டோம்னா ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா நம்ம தனித்தனியாக கிள்ள வேண்டியதில்லை. இந்த அடுப்பில் கீரை வந்துக்கிட்டு இருக்கு, அந்த அடுப்பில் சாப்பாடு வந்துகிட்டு இருக்கு. குழம்புக்கு காய்கறி எல்லாம். பாருங்க, ஒரு அடுப்பில் காய்கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கு, இன்னொரு அடுப்பில் கீரை வெந்துக்கிட்டு இருக்கு. கீரைக்கும் குழம்புக்கும் தேங்காய் துருவிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னாக்கா நாங்கள் வரமிளகாயை வந்து அடுப்பில் சுட்டு தான் வந்து கீரையில் போடுவோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து சுட்டு கீரையில் போட்டுக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க சாம்பை கும்ப ஒட்டாதா மண் ஒட்டாதான்னு. அதெல்லாம் எதுவுமே ஒட்டாது மிளகாயில். இப்போ உள்ளதுவோ எண்ணெயில் போட்டு மிளகாயை கிள்ளி போட்டு அப்படி வதங்கிதுங்க மிளகாயும் வெங்காயமும். நாங்கள் வந்து இந்த மாதிரி சுட்டு தான் போடுவோம். சுட்டு போடுறது ஒரு டேஸ்ட்டு தான். பழையதை ஊற்றி வச்சுக்கிட்டு விளக்க கொளுத்தி கிட்ட வச்சுக்கிட்டு மிளகா கிளகா எல்லாம் எடுத்து கிட்ட வச்சுக்கிட்டு பழையதுக்கு வந்து நாங்கள் மிளகாயை விளக்கில் சுட்டு சுட்டு தான் தொட்டுக்கிறது. அதுக்கு முன்னே இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அது என்னன்னு கூட தெரியாது.
பாருங்க, காய்கறி மாங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம்.
மிளகா போட்டாச்சு. இப்போ வந்து தேங்காயை தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம். ரொம்ப நாளி வைக்க வேண்டியதில்லை. கீரை நல்லா வெந்துட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
தேங்காய் சேர்த்து நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு. மாங்காய் காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சூப்பரான காய்கறி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கீரை கடையிலும் ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பாடும் இறக்கி கொண்டு போய் வச்சுட்டேன். நல்லா கொஞ்சம் தண்ணி தூக்கி போட்டுருக்கேன். கரண்ட் போச்சு, அதனால வந்து ஒரு லைட் எரியுது. யூபிஎஸ்ல வெளிச்சம் கம்மியாக இருக்குது. சூடான சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கீரை கடையிலும் ரெடி ஆயிடுச்சு. எங்களோட காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.